நம்ம ராசி பலனை இரு கலை இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வெளியில் மாட்டிச்சுடா.
இரு, அப்படி அப்படி அப்படிதான் அப்படியே ஏற்றணும் ஏற்றணும் ஏற்றணும்.
போதும் போதும், அவ்வளோ.
ஏய் பத்தியா நம்ம மக்கள
வேற லெவல் மக்களை, வங்கம் மக்களை வேற லெவலில் பிடிச்சாச்சு.
அஜனா அஜனா
மகளே மீண்டும் கெண்டை மீன் பிடிக்க வந்துட்டோம். மறுபடியும் ஏரிக்கு வந்திருக்கோம்.
ஒன்றுத்துக்குமே லாக்கி இல்லை.
அதே லொக்கேஷன் தான். பாருங்கள், Fishing ராடில் வந்து பால் செட் கட் பண்ணி போட்டாச்சு. வெயிட் பண்ணிட்டுருக்கோம். எங்கள்கிட்ட நாலு பால் செட் இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வேறு வந்திருக்காங்க, பிடிக்கிறாங்க பாருங்கள். வேறு லெவலில் இன்றைக்கி கெண்டே பிடிக்கிறோம். எல்லாம் லைக் சார் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள்.
ஆனால் உண்மை பாத்தியா நம்ம ராசி பலனை? இரு கலை இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வெளியில் மாட்டிச்சுடா.
இரு, அப்படி அப்படி அப்படிதான் அப்படியே ஏற்றணும் ஏற்றணும் ஏற்றணும்.
போதும் போதும், அவ்வளோ.
ஏய் பத்தியா நம்ம மக்கள
வேற லெவல் மக்களை, வங்கம் மக்களை வேற லெவலில் பிடிச்சாச்சு.
அஜனா அஜனா மரம் கடை மரம் சும்மா தான் கிடக்குது.
வேற லெவல் வேற லெவல் வேற லெவல்
அஜனா
வேற லெவல் வேற லெவல்.
வேடிக்கை பார்த்தான். சும்மா அந்த கை தான்.
செருப்பு கழட்டி கை
நீ ஏன் செருப்பு இவன் என்ன செருப்பு கையில அவன் எங்கடா போறான்? இவன் முன்ன முன்ன போறானா? தலா இரு தலா, அந்த கொடியில விடாத, இப்படி வாங்க, இந்த சைடு அந்த கேப்ல வாங்க, அந்த கேப்ல வாங்கிக்கோ. அது மாதிரி கிட்ட போய் மீன் பிடிக்க கூடாது, திரும்ப தெரியாதா? தப்பு கைட்டிக்கும். வெளியே எடுத்தாளா? அவ்வளவுதான். ஒரு கிலோ ரெண்டு கிலோ வெளியே கிடச்சுங்க.
எட்டி வாயா அதுக்கு அது அவுத்துக்கிச்சே,
இர்றா இர்றா இர்றா, ஏன்டா பதறா? இர்றா, ஏன்டா இர்றா, எங்கடா போயிடுவாங்க? இர்றா.
அது போது பாரியா தண்ணிக்கிட்டா.
இரு, இந்த நார் மாட்டி
வா, ரெண்டாவது கட்டை மக்களை, வேற லெவல் வேற லெவல். வங்கம்
கரெக்டா எடுக்கக்குள்ள அடிக்குது, என்னன்னு தெரியல.
ஒரு ஜிலேபி பயங்கரமா இருக்கு. வேற லெவல் வேற லெவல்.
பையில இருக்கு, செல்லு எடு.
ஏ ராஜா, நீ சுத்தம் வேணாம், நான் போய் மீன் எடுத்துட்டு வரேன்.
பாருங்க காய்ஸ், இன்னொரு கெண்டை.
இர்றா, நானே எடுத்துட்டு வரேன்.
ஆஹா, நல்லா எடுக்கிறோம்.
இல்லை இல்லை வேணாம்,
அப்புறம் நீ புறா, நம்ம இதாச்சு.
எடை போ எடை போ.
நீ கீழே போ, கீழே போ,
இல்லை இல்லை வேணாம், எடை போ.
தலா வாட்டமா எட்டுவா தலை மீன் நிறைய கரையாத்துற மாதிரி. அந்த கேப்ல எட்டுவா எட்டுவா.
பெருசுடா.
இது கரை கரை கட்டணும், இன்னும் கொஞ்சம் இன்னும் அவ்வளோ இது வெளியே ஒரு கிலோ வரும். காலையில் அமெரிக்கா.
சரி சரி
கத்துது
வரேன் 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 வரேன்.
கத்துது.
பிடிச்சிக்கணும்ல.
வாட்டமாயிட்டு தான்.
அங்க சிக்கல் ஆயிடுச்சு பாருண்ணா.
வேற லெவல். இப்படி கேட்டு இது விடு, புஷ்ட விடு, நான் நல்லா காய்ச்சி.
இரு, அது எடுத்துலாம்டா.
வேற லெவல் வேற லெவல். மூ மூணாவது மீண்டும் மீண்டும் சரித்திரம் புரட்டுறோம் இன்னைக்கு.
ராடை விட்டுருப்பேன் நான். ராடு ரெண்டு தடவை மிஸ்
வா வா
அதுதானா கட்டிங் கட்டி நான் போட்டேன்னா நேரா
ராஜா தவறா எவரு?
ஏ மாப்பிள, தலைகீழ சரி போடு, தலைகீழ சரி போடுறா.
ம் தலா அப்படின்னா?
தலைகீழ ஏபர தலையை உள்ள விடு.
ஓ அப்படியா?
தலையை சொறி போட்டு தலை அப்படி போயிட்டு.
இது என்ன அம்மா ஸ்ட்ரைட்டாக கட்டி வச்சுரா?
அப்புறம் மீன் போ இது பண்ணணும்னா
எழுபத்தி நாலு ஃபோன் வருதுண்ணா.
என்ன
ஏர்டெல் ஏர்டெல்ரா, ஏர்டெல் கார்டு.
புறா வாடா புறா
இது என்ன அமைதியாக இருக்குது?
பாருங்க காய்ஸ்,
மக்களே. ஏற்கனவே இவ்வளோ கண்டை இருக்கு பாருங்க உள்ளார. இப்போ மறுபடியும் ஒரு கண்டை,
பாருங்க.
பயங்கரமான கண்டை மக்களே. நீ தரமான வேட்டை இன்னைக்கு.
இருப்பா அங்கிருந்து அங்கேதான்
அண்ணன் இருந்தாண்டியா? இல்லை ஒன்று மேலே எந்த கிடக்குதா எப்படின்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை இல்லை, ரெண்டு சேமாக தான் கிடக்கு.
அடிச்சது இப்படிங்க. நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். அடுத்த கண்டை வந்துருது மக்களே.
லூசு லூசு விடு, லூசு விடு, அதான் போய் வெளியே வரும்.
மாட்டிட்டு தான்
வரும் வரும்.
பாட்டா நான் உள்ள போட்டாண்ணா?
உள்ள உள்ள போ, உள்ள போ. பிள்ளையில மாட்டிருக்கு.
நீங்கள் ஒரு ஒரு ஆள் வாங்களேன். ஃபோனை மட்டும் அப்படியே வீடியோ எனக்கு தெரியும்.
வந்த மாதிரி தெரிஞ்சுங்க.
மீன் இங்கே வந்துருச்சு தலா.
நான் மீன் முன்னாடி வந்துட்டு
அம்மா
வந்துடுது முன்னாடியே.
மீன் வந்து திராணி போடா உள்ள பொறுமை போலாம். நேரம் பிடிச்சினா போனா நீ நேரம் பிடிச்சினே போ. நீ இல்லை இல்லை, தேருக்கு போகிற நரம்பு. இந்த இடம் எனக்கு எதுக்கு நம்ம இங்கே போட்டேன், இந்த இடத்துல தான் எனக்கு மீன் அடிக்குது அதிகமாக.
ம்
என்ன காரணம்,
கரெக்டான அதெல்லாம் அந்த இடம் ஒரு பள்ளம் போல, அது கரெக்டாக தான்.
என்ன ரீசன் ஒன்றுன்னா வச்சுங்களேன், அந்த மொத மொதல் ஒரு கெண்டை ஒன்று பிடிச்சேன்.
ம் ம்
அந்த கெண்டை இங்கே தான் வந்து அங்கே போய் இங்கே போய் கடைசியில் இங்கே தான் வந்தது. அந்த கெண்டையா சுருட்டுறாத.
ம்
சுட்டினா பாரு, கால் மாட்டி பாருங்கடா.
தலா செதில் உள்ள கை விடு முன்ன நீ.
கால்ட கால்ட
சூப்பர் சூப்பர்.
இங்கே இங்கே கிட்டத்தல மக்களே. ஆ ஏரி உள்ளே போய் சம்பவம் போட்டு வந்துட்டோம் பாருங்க மீனோட. இந்த ஆள் சித்தா சூப்பர். இருப்பா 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 இருப்பா.
அவ்வளோதான், போதும். ரெண்டு கெண்டை கரெக்டாக இருக்கு எனக்கு. ஆ வேண்டாமணியா தலையே இருக்கு போல.
ஓகே
அலச அலசாமல் இருந்தால் என்ன எங்க பையன்?
மக்களே டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை ஆகி போச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும். கேமரா விட நம்ம நேரில் பார்க்குறது இன்னும் இருட்டாக இருக்குது. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் மக்களே. ஆல்ரெடி நாலு கண்டை பிடிச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறம் கிளம்ப வேண்டியதான். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மக்களே இருட்டாயிடுத்து, சம்பவம் முடிஞ்சு போச்சு. கிளம்புறோம் மக்களே. நாலு கண்டையோட இருட்டில் கிளம்புறோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலில் பெல் பட்டன் ஆன் வச்சுங்க. அப்புறம் நம்ம வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அடுத்து தெரில.